அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் நாடு முழுவதும் எதிர்க்கட்சியினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையிலும் அமித்ஷா உள்துறை அமைச்சர் பதவியில் இருந்து விலக கோரி திருப்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி தலைமையில் குமரன் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பியும் அமித்ஷாவின் உருவ படத்தை கிழித்தெறிந்தும் காலால் மிதித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இதேபோல் பல்லடம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பல்லடம் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மறியல் போராட்டமும் நடைபெற்றது.
முடித்து அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக,
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.